அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த நிகழ்ச்சி இனிதே ஆரம்பிக்க இருக்கின்றது. தமிழ்தாய் வாழ்த்து. ஒளி ஏற்றுவோம் என்ற உன்னத தாரக மந்திரத்தின் அடிப்படையிலே தானத்திலே ஒப்பற்ற தானம் கன்னதானம், கண் தானம். அந்த கண் தானத்தை வலியுறுத்தி இன்றைய தினம் ஒரு பிரமாதமான ஒரு பேரணிக்கு நடைபெற்றது. இந்த பேரணிக்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய கோவில்பட்டி அரவிந்த் கண் மருத்துவமனையுடைய தலைமை மருத்துவர் டாக்டர் ஆர் மீனாட்சி அவர்களை, சீஃப் மெடிக்கல் ஆபீசர் அவர்களை அன்போடு இந்த நிகழ்வுக்கு வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய கோவில்பட்டி கண் தான இயக்கத்தினுடைய தலைவர் விநாயகா ஜி ரமேஷ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். சேவையிலே சிறந்த சேவையாற்றும் கோவில்பட்டி ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் தாமோதர கண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அந்த இயக்கத்திற்கு செயலாளராக இருந்து சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ராஜமாணிக்கம் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ரோட்டரி மாவட்டத்தினுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ஜெயபிரகாஷ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். நம்முடைய நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜினுடைய டீன் பரமசிவம் சார் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக என்எஸ்எஸ் ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ்குமார் சார் அவர்களையும் தனலட்சுமி மேடம் அவர்களையும் இந்த நிகழ்விற்கு அன்போடு வரவேற்பதுடன் நம்முடைய கோவில்பட்டி அரவிந்த் கண் கண் மருத்துவனுடைய மற்றொரு தலைமை மருத்துவர் ஹரீஷ் ஹரிணி கிருஷ்ணா மேடம் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
மேலும் இந்த கண்தான இயக்கத்திலே கோவில்பட்டியில் எங்கு அந்த நிகழ்வு ந- நடைபெறும் பொழுது அங்கே சென்று அந்த கண்களை பெற்று கண்தானத்திலே மிக தேனீக்கள் மாதிரி செயல்படக்கூடிய நம்முடைய அண்ணன் ஜெயராஜ் அவர்களையும் நாகராஜன் அவர்களையும் மற்றும் இன்ஜினியர் செந்தில் சார் அவர்களையும் பிரசன்னா அவர்களையும் ரமேஷ் அண்ணன் அவர்களையும் ரவி மாணிக்கம் அவர்களையும் மற்றும் தனலட்சுமி சங்கர் அவர்களையும் மற்றும் இன்னும் எண்ணற்ற அந்த அமைப்பிலே பங்காற்றி செயல்பட்டுக் கொள்ளக்கூடிய நம்முடைய செயல்வீரர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரையும் பேர் சொன்னா இன்னும் ரொம்ப பேர் சொல்ல வேண்டியிருக்கும். அந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு பத்திரிகையாளருடைய பங்களிப்பு மிக முக்கியம். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஒழுங்குபடுத்தி நமக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை சார்ந்த அனைத்து நண்பர்களை இந்த இனிய விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று, முதலிலே இந்த கண் தானத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நம்மிடையே உரையாற்ற அரவிந்த் கண் மருத்துவமனையுடைய தலைமை மருத்துவர் மீனாட்சி மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கே குழுமியிருக்கும் அனைத்து.